அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் கலியுக கஷ்டத்திலிருந்தும் துன்பத்திலிருந்தும் நாம் விடுபட கலியுக கடவுள் முருகனை நினைத்து சொல்ல வேண்டிய சத்ரு மந்திரத்தை பற்றிதான் ஆன்மீகம் சார்ந்த பதிவின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். சத்ரு சம்ஹார முருகன் மந்திரமானது ஓம் சௌம் சரவண பவ சத்ரு சம்ஹார சுப்பிரமணிய மூர்த்தியே நமக என்பதாகும். இந்த மந்திரத்தில் இருக்கும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் அதீத சக்தி உண்டு. ஓம் என்பது பிரபஞ்சத்தின் பிரணவ ஒளி. சௌம் என்பது முருகப்பெருமானின் பீஜ மந்திரம். சரவண பவ என்பது முருகப்பெருமானின் 6 முகங்களை குறிக்கிறது. சத்ரு சம்ஹாரம் எதிரிகளை அழிக்கக்கூடிய முருகப்பெருமான் சுப்பிரமணிய மூர்த்தியே நமக, சுப்பிரமணிய கடவுளுக்கு வணக்கம். இதுதான் இந்த மந்திர வார்த்தைகளுக்கு அர்த்தம். வாரத்தில் ஒரு நாள் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகன் படத்திற்கு முன்பு இந்த மந்திரத்தை சொன்னாலும் சரி, அல்லது தினம்தோறும் இந்த மந்திரத்தை 6 முறை உச்சரித்தாலும் சரி, உங்கள் வாழ்நாளில் எதிரிகள் பிரச்சனைகள் நீங்கும். வீட்டின் அருகில் முருகன் கோயிலுக்கு சென்று முருகனை ஓம் சரவணபவ என்ற மந்திரத்தை சொல்லி 6 முறை வலம் வந்து முருகனுக்கு விளக்கு போட்டு கோயிலில் அமர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லுவதும் அதில் மிக சிறப்பு வாய்ந்த பலன்களை கொடுக்கும்.